பேய்க்கும் பிடிக்கும் இந்த காதலை கேரட் ஆட்வர்க்ஸ் பிரியா ஆனந்த் தயாரிக்க, ஆனந்த் பால்கி எழுதி இயக்கி, தரண்குமார் இசையமைத்து முதல் முறையாக சோனியா அகர்வாலுடன் நடித்து வெளிவரவுள்ள பேய் காதல் சரிகமா ஒரிஜினல் வழங்கும் இந்த பாடலின் பிரஸ் மீட் இப்போது. நிகழ்ச்சியின் முதலாவதாக சந்தானத்தை சர்வர் சுந்தரமாக்கியவர், எதையும் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய இயக்குனர், புளிய மரமும் புன்னை மரமும் என்று வனமெங்கும் நிறைந்த இருள் கவ்வும் மௌனத்தில் ஒரு காதல் தேவதை உடம்பில் ஒரு காதல் பேய் காதலாக பாடலை இயக்கியுள்ள ஆனந்த் பால்கி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு. அண்ட் pei kadhal, இது என்ன சும்மா நானும் தரணும், வீர் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. நானும் தரன், சோனியா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ தரன்ட்ட சும்மா ஒரு கான்செப்ட் ஒரு இருக்குது, ஐடியா இருக்குது, பண்ணலாமா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இமீடியட்டாக ஒரு ஒரு ட்ராக் ஒன்று காமிச்சார். இந்த மாதிரி ஒரு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அப்புறம் லிரிக்ஸ் பற்றி ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும்போது, சரி வேறு எதாவது லிரிக்ஸஸ் பார்க்கலாம் அப்படின்னும் போது இவர் வந்து இல்லை இல்லை நீங்கள் தான் லிரிக்ஸ் எழுதணும்னாரு. எனக்கும் பேய்க்கும் ரொம்ப தூரம், ஐடியா தான் வந்தது, பட் லிரிக்ஸ் எழுத சொன்னாருன்னு சொல்லிட்டு பெரிய ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நைட்லாம் உட்காந்து எல்லாம் பேயை பற்றி யோசிச்சு அன்றைக்கி நைட்டு தூங்காமல் இருந்தது தான் அது கருத்து. பட் எழுதி ஓரளவுக்கு கோர்வையாக வந்து அவர்கிட்ட காமிச்சேன். அப்ரூவல்லாம் கொடுத்தாரு தரன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே போயிடலாம் அப்படின்னு. அப்படி உருவானது தான். அப்புறம் ஒரு ரொம்ப அழகான ஒரு பேய் தேவைப்படுது. ஸோ சோனியா கிட்ட இமீடியட்டாக ஃபோன் பண்ணி, சோனியா இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தரனோட பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு. So she accepted. Thank you very much Sonia, thanks for being a part of this video album. And இதெல்லாம் எடுத்து முடிச்ச அப்புறம் சரிகமா கிட்ட போட்டு காமிக்கும் போது அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு கிட்ஸ் சாவியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஐ செட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோல் ப்ராஜெக்ட் இப்படி தான் வந்தது. இதுக்கு பின்னாடி இதுக்கு மேலே ஒரு பெரிய கதைலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு நாட்டு அழகாக எடுக்கணும்னு சொல்லிட்டு முக்கியமாக டான்ஸ் மாஸ்டர் தேவைப்பட்டது, நிறைய பேய்கள் தேவைப்பட்டது. Yasar again is a good friend of mine. என்ன அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏ ஸ்கூல் நடத்திட்டுருக்கார், டான்ஸ் ஸ்கூல். ஸோ அவர் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க பாஸ், நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அழகழகாக வித்தியாசமாக பேய்ங்கள்லாம் அவரும் கொண்டு வந்தார். ஸோ இப்படி தான் சேர்ந்து உருவானது தான். Of course producer my better half Priya Anand. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது காசு திருப்பி வருமா அப்படின்னு கேட்டாங்க. சரி எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியாது, எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஸோ ஸ்ரத்தா ஆனந்த் என் பொண்ணு இதில் நடிச்சிருக்காங்க, குட்டி அனபில் நடித்தது என்னோடய டாட்டர் தான். ஸோ இது ஒரு just an experiment project and I think it's turned out well, நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி. டைம் எடுத்து இங்கே வந்து, இது ஒரு மூன்று நிமிஷம் பாட்டு தான், ஆனால் நிறைய பேருங்களுக்கு இன்றைக்கி இந்த இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ஒரு சினிமா மாதிரி. இது ஒரு சினிமாவுக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோமோ அதே அளவுக்கு தான் இது வந்து நாங்கள் ஒரு படமாக தான் பார்க்குறோம். ஸோ நான் பண்ணிட்டு வந்த வரிசையான பாடல்களில் இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஏன் அப்படின்னா அந்த டைரக்டர் தெரியாமல் என்னை வந்து இதில் நடிங்க அப்படின்ட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ், நிறையா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. இல்லை ஏன்னா அந்த சாங்கை நாங்கள் ஒர்க் பண்ணும்போது சரி நீங்களே நடிங்க, சரி நான் ஏதோ ஒரு பேயாக இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் என்னை வந்து இதில் மெயின் கேரக்டராகவே நடிக்க வச்சுட்டாரு. ஸோ அவருக்கு தான் நான் thanks சொல்லணும். ஸோ இந்த பாடல் இது வந்து ஜென்ரலாகவே எனக்கு இந்த கோஸ்ட்டு பேய் இதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதில் நிறையா எஃபர்ட் போட்டு சொன்னோடனே அவர் ஒரு ஒரு பேய் பேராக சொன்னார். சரி நீங்களே எழுதுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். அதை அவர் சீரியஸாக எடுத்து ரொம்ப அழகாக எழுதிட்டார். ஸோ பட் உண்மையிலுமே நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையாக கேட்டிங்கன்னா அதில் ரொம்ப அழகாக ஒரு ஒரு பேயை பற்றி சொல்லியிருப்பார். So this song is mainly for kids. எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் இந்த பாட்டை பண்ணோம். ஸோ அதனால தான் அவரோட பொண்ணு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஸ்ரத்தா, அவங்க அவ்வளோ அழகாக ஆடி ஆனபலாக அதில் நடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக வருவாங்க. And yeah, so very very happy to be. நான்லாம் சின்ன வயசில் காதல் கொண்டேன், சன்பாஜி, ரெயின்போ காலனிலாம் பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட இதில் வந்து being a part of it and acting in her main video, அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பாட்டில் மெயினான இது. அதில் நான் ஒரு பாட்டாக இருக்கேன்றது நான் நினச்சி பார்க்கல. இன்னுமே அதே ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இல்லையா? Ghost on screen, but you don't look like a ghost, no? See how angelic ghost. <laughs> So uh, yeah, and கூட நடித்த பிஜேஷ் அண்ட் எழில் ரெண்டு பேருங்க இருக்காங்க. அவங்களுமே வந்து very very good artist. They elevated the whole song. அதோட காமெடி எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சாங்க்கு முக்கியமான ஒரு பர்சன் வந்து யாசர் கொரியோகிராஃபர். Because அவரோட ideas and everything, it's not only dance, சும்மா கொரியோகிராஃப் பண்ணிட்டோன்னு இல்லை. ஒரு ஒரு பேய் எப்படி இருக்கணும், டிரெக்டரோட உட்காந்து ஒரு ஒரு ஷாட் எப்படி வரணும், அதில் ஒரு ரவுண்ட் ட்ராலி ஷாட் ஒன்று இருட்டிலே இருக்கும். அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்துருப்போம் ஒரே ஷாட், அது எல்லா பேய்ங்களையும் வச்சு. So the ideas what comes out from him and everything, apart from his talented அந்த கொரியோகிராஃபி, இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியும் he's very very talented. And இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே, from the cameraman to editors to everyone have done a great job. And thanks Mister Anand for என்னை வந்து இதை ஒரு ஆட வச்சு நடிக்க வச்சு பேயாக வைக்காமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கெல்லாம் மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks to Saregama. இந்த ஒரு எப்போவுமே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. பாடாத பாட்டலாம்னு ஒரு ட்ராக் ஒன்று பண்ணோம், அது இண்டிபெண்டன்ட் சாங்கில் பெருசாக ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா லாரன்ஸ் மாஸ்டர் படத்தில் வந்து திரும்பியும் இதாச்சு. So they've always been a great support for me. Thank you all, thank you again again so much and சாங்கை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இது ஒரு different experience. First time Anand call பண்ணும்போது I was in Chandigarh and he said இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், Dharan's music video it is. Honestly, uh, if if it was somebody else, maybe I would have given it a thought, being it a music video, but uh, this is like family. Priya Anand is one of my best friends, and uh, she also dubs for me. She's dubbed from for me since seven G, and uh, Anand is her husband. And uh, Dharan is a very good dear friend of mine, so uh, n- there was no reason for me to say no or I'll think about it. And honestly, it was super fun to shoot with all of you all. It was like, you know, uh, I was excited that, okay, you know, shooting with friends for the first time. Uh, it was real good fun, but uh, um, on the sets as a director, Anand, uh, I think you've done a brilliant job. You took out uh, the best from each, each one of us. And uh, Yasir, thank you for the hook step. That was, I, I really enjoyed doing it. I'm not a great dancer, but I, tr- I tried my best and I really uh, enjoyed that uh, movement that you gave me. And uh, thanks, Priya. Thanks, Shraddu, for being a co-star. And uh, Bijesh was there, Nagesh sir's uh, grandson. Nagesh sir and uh, me, we've shared screen in Kadhal Kondein. And after that, his grandson was there in this video. So it was lovely working with him too. Uh, we shot this video, uh, I think, in one day, and uh, the whole team uh, really wa- worked uh, very, very hard towards it. Uh, so keep supporting us, and uh, thank you so much. Thanks.
நான் வருவேனான்னு நானே எப்படி சொல்ல முடியும்? இந்த பாட்டில் வேறு யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது. பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களை சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து நீங்கள் நடிங்க அப்படின்னாரு. பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க. அண்ட் நடுவுலையுமே சில அஸ்குமாருன்னு ஒரு சாங் ஒன்று செஞ்சேன், அதுலேயும் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன். அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு பேருங்க கேட்டுட்ருக்காங்க, என்ன பண்ணணும்னு தெரியல, நடிக்கணுமா வேணாமான்னு தெரியல.
அது டைரக்டர் கிட்ட தான் கேட்கணும், என் கிட்ட எப்படி கேட்க முடியும்? அவங்க ஷார்ட்ஸ் கொடுத்தானா பண்ணுவேன். அவங்க கேட்டது whatever he asked me, I did. Anand, I think you need to answer this and you have to ask the choreographer. <laughs>
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கணுமோ அப்படின்றது மெயின்டைன் பண்ணுறது ஒன்று. ப்ளஸ் இது ரொம்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ணுற விஷயமா வந்து எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரீஸியாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணது. ஸோ அதனால் ரொம்ப ஸ்வெட் போட்டு கெட் டு பர்ஃபெக்ஷன் அப்படின்னு இல்லாமல் அப்போ அப்படி just making it comfortable twenty four ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம் இது. ஸோ அதனால் நான் சொன்னேன் அழகான பேயின்னு சொன்னேன். அவங்கள நான் பேயை ஒரு ஷார்ட்லோட காட்டலையே, இவங்க பேய் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ஏவிஎம் பக்கத்தில் ஒரு ஸ்டுடியோவில் பண்ணியிருந்தேன். ஆ சார். இல்லை, அது ஸ்கிரிப்ட் எழுதும்போது கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு பேய் பிடிச்சதா இல்லை பேய்க்கு அவர் பிடிச்சதான்ற ஒரு கான் கான்டென்ட் வந்து நாங்கள் பேசியிருப்போம். ஸோ ஒரு இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பேய்த்தனமான காதல், பேயே காதல் பண்ணுறது, இல்லை பேய் வந்து ஹியூமனை காதல் பண்ணுறதுன்ற பல ஆங்கிள்ஸில் எப்படி வேணால் எடுத்துக்கலான்றது தான் சார். இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இது it's different approach தான். நீங்களே சொல்லிட்டீங்க, ஷா சாங்கே மூணு நிமிஷம் தான். மூணு நிமிஷம் நிறைய பேர் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பேய் தான். ஏன்னா நான் காமிச்சிருக்க பேய் எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிற பேய்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு அறிமுகங்கள் தேவையில்லை. ஸோ நான் பேயும் காட்டணும், மற்றவங்களையும் காட்டணும். அதனால் அப்படி இருந்தது. ஆமாம், பேய்க்கெல்லாம் அரசி அப்படின்னு ஒரு அழகான ஒரு அரசி. இது ஒரு கற்பனை பாத்திரம்.
லிரிக் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து இது ரொம்ப ஒரு மெலடியான ஒரு பாட்டு கிடையாது இல்லையா? எல்லாம் சின்ன பசங்களை ஆட வைக்கிற ஒரு விஷயம். இதுங்க இ- இந்த பாட்டில் லிரிக் வந்து இதில் இதில் என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா, ஆஹ் நான் ஏதோ ஒன்று பாடி இதில் ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுட்டேன். அது அந்த டேரக்டர் அந்த எஃபெக்ட்ஸை பிடிச்சிக்கிட்டாரு. அது டெலிஃபோனில் பேசுகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸு, எனக்கு அதுதான் வேணும்ட்டாரு. ஸோ கடைசி வரைக்கும் அந்த எஃபெக்ட்ஸில் எப்படி லிரிக்கை கேட்க வைக்கிறதுனே தெரியாமல் புரியாமல் ஒரு மாதிரி பண்ணி வெளியே வந்திருக்கு. ஸோ ஆனால் அதில் ஒரு ஒரு லைனும் அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்னு நின்று பன்னு தின்னுது, எனக்கு வேணும்னு இட்டு துரத்துதுன்னு. அந்த இட்டுன்றது இட்டு பேய், அந்த ஜோக்கர் பேய். ஸோ அதையும் விஷுவலாக அப்படி காமிச்சிருப்பார். ஸோ ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். லிரிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பாட்டில். டியூன் இதெல்லாம் தாண்டி அந்த லிரிக் ரீச் ஆனால் தான் அந்த பாட்டு சின்ன பசங்கள் முதல்ல குழந்தைங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு பிடிச்சாதான் நம்மளும் பிடிக்கும் இல்லையா? ஸோ இது ஒரு ரைம்ஸ் மாதிரினே வச்சுக்கலாம்.
இல்லை, போயிட்டுருக்கு. I think another movie இப்போ செவன் ஜி ரெயின்போ காலனியில், பட் இன்னொரு செவன் ஜி வருது இப்போது. அது ஷூட் பண்ணியிருக்கோம். Last last year I finished. அப்போது ஒரு அஹ், தெலுங்கு மூவியும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மலையாளமும் ரிலீஸ் ஆகிடுது, Behind. That should release in அது that is only Malayalam. Mostly they will do in Tamil also. So it's called Behind. That should also come, I think, uh, May end, not May end, but by June or July release plan பண்ணுறாங்க. And then the seven G is coming. So I think I have a couple of lineups. Re-release, I think seven G definitely. Uh, re- re-release க்கு நான் ஹைதராபாத் போனேன் seven G uh, தெலுங்குக்கு. And I think Ratnam sir இப்போ பிளான் பண்ணுறாங்க தமிழ் செவன் ஜி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு. So let's see. I think it will be nice. Even Kadhal Kondein will be nice. Those are the movies um, you know everybody still remembers and they would love to watch it on screen again. So I think seven G and Kadhal Kondein definitely.
நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா நான் உடனே ஹீரோவாக நடிக்கிறேன். பண்ண மாட்டேன்றாரு. இந்த மாதிரி குட்டியாக ஒரு பாட்டு கொடுத்து முடிச்சிடுறாரு.
இல்லை, அப்படி இல்லை. எனக்கு ஆக்சுவலாக ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் பதினாறு வருஷம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணியிருக்கேன், பாரிஜாதம் படத்துலேருந்து. அதுவும் நான் முதல் படம் ஒர்க் பண்ணது பாக்கியராஜ் சார் கிட்ட. ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது அந்த ரீ ரெக்கார்டிங் பார்க்கும்போது ஒரு ஆக்டர் எவ்வளோ அந்த சீனை நூறு தடவை பார்க்குறோம், ஏன்னா மியூசிக் பண்ணி பண்ணி. ஸோ ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு ஆக்டிங் நாலேஜ் அதில் இருக்கும் இல்லையா பார்த்துட்டு. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கோட இன்ட்ரெஸ்ட் நிறைய பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி எஸ்பெஷலி சாங்ஸ் வரும்போது அதில் நம்மளோட ஸ்டைல் ஆஃப் சாங்ஸை வந்து ஆடி காட்டணும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதனால தான் என்னோடய இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pei kadhal, இந்த மாதிரி சில சில பாடல்கள்லாம் பண்ணி அதில் நானும் அப்பியர் ஆகிறேன். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்ல ரோல். அதுவும் நான் வந்து பெரிய ஹீரோவாலாம் அப்படி நடித்து இது பண்ண முடியாது. எனக்கேற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ரோல் வந்ததுன்னா பண்ணலாம். சார் வந்து ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டார். இன்றைக்கி இது வந்து கண்டிப்பாக இந்த இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஆகிட்டுருக்கு. அதுவும் for the past two three years. ஏன்னா கோவிட் டுவெண்ட்டி அந்த டுவெண்ட்டிக்கு அப்புறமா இருபத்தி ஒன்றில் வரும்போது தான் என்ஜாய் என்ஜாமி, குட்டி பட்டாசு, அஸ்குமாரோ இந்த மாதிரி பாடல்கள்லாம் வரிசையாக ஹிட் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேருங்க கஷ்டப்பட்டு, ஏன்னா நான் வரும்போது music directors two thousand five two thousand சிக்ஸ்லலாம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இருந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேருங்க இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பாட்டை வெளியே காட்டணுன்ற ஒரு ஸ்பேஸே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி அந்த ஒரு ஒரு பாடல்கள் மூலிமா இன்றைக்கி நீங்கள் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிபெண்டன்ட் சாங் மூலிமா தான் அவங்க மியூசிக் டைரக்டர் ஆகி நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்து வருஷம் முன்னாடி இல்லை. ஸோ இன்றைக்கி அது கண்டிப்பாக ஒரு ட்ரெண்ட் செட்டிங். இந்த இண்டிபெண்டன்ட் சாங்லன்னு மட்டும் இல்லை, நம்ம ஊரில் சினிமா தான் பெருசு இல்லையா? ஸோ இன்றைக்கி அவங்களால என்ன பாட்டு வேணால் பண்ணி தனிமையாக ஒருத்தர் ஒருத்தன் வீட்டிலேருந்தே ஒரு பாட்டு பண்ணி அவன் வெளிப்படையாக காமிச்சு அவன் டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து காட்ட முடியும். இன்றைக்கி அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கிறனால கண்டிப்பாக அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக மாறிடுச்சு. ஃப்ரீடம் கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் சாங்ஸ், because இது வந்து எங்களுக்கு என்ன வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேய் பாட்டுன்னு இவர் சொன்னார். அந்த பேய் பாட்டு எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி ஒரு ஹுக் ஸ்டெப் வேணும், அந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் அதில் வேணும், இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக வந்து இப்போ அவருமே ஒரு டிரெக்டர். இப்போ அவர் ஸ்கிரிப்டில் வந்து ஒரு பாட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லும்போது அதில் போய் லிரிக்கை மாற்றுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு மெலடி சாங்னா மெலடியாக தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம இப்போ பேய் பாட்டு ஒரு மெலடி பாட்டாக கூட நான் பண்ணியிருக்கலாம். But we chose it to be ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டான்ஸ் நம்பராக இருக்கணும். இன்றைக்கி ரீல்ஸ்லாம் ஹிட் ஆகுது, அதில் ஒரு ஸ்டெப்பு நல்லா இருக்கணும், அந்த ஸ்டெப்பு சிம்பிளாக இருக்கணும். இதெல்லாம் நிறையா பார்க்கறனால இதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்பேஸ் கிடையாது. பட் ஆப்வியஸாக சினிமா ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும். Because cinema இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணும்போது that's where அது அதில் தானே பண்ண ஆரம்பித்தோம். ஸோ சினிமா பெரிய ஒரு விஷயந்தான். யார் நான் நடிக்கணும்னா நான் நடிக்கணும்னு அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு தோணலை. பட் எனக்கு வந்து அப்படி தோணுனதோட நான் போடா போடின்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பேன். சிம்பு சார் அதில் வந்து அவரோட போய் சோபனா கிட்ட வீட்டில் போய் திரும்பி போய் என் குழந்தைய இன்னொரு பத்து குழந்தை பெத்துப்பெண்டி அப்படின்னு சொல்லி போய் பேசுவார். அந்த ஷாட் வந்து அவர் நடிச்சிருப்பார் ஒரே சிங்கிள் டேக்கில். ஒரு ஆர்டிஸ்ட்டாக அவர்கிட்ட வந்து எனக்கு தெரியும் அது எப்படி விக்னேஷ் சிவன் வந்து அவர்கிட்ட அந்த சீனை சிம்பிளாக சொன்னார். பட் இவர் வந்து அது ஒரே டேக்கில் நடித்து அதில் அழுதுட்டு அப்படியே திருப்பிட்டு போயிடுவார். ஸோ என்னடா இப்படி ஒரு பெர்ஃபார்மர், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் அந்த சீனுக்கு ஒரு ஒரு இருபது முப்பது தடவை நான் மியூசிக் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மியூசிக் பண்ணி அதை பார்க்கும்போது இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரே நம்ம தமிழ் சினிமாவில், நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடிக்கலாமா, அது அந்த மாதிரி இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. இவங்களோட பெட்டராக நடிக்கணும்னு எனக்கு அப்படி தோணுதில்லை நான் பண்ண படங்களில். நான் பண்ணாவா ரீமேக் பண்ணாவா? எனக்கு தனுஷ் சாரோட படங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் கொண்டேன் அண்ட் துள்ளுவதோ இளமை இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு பயங்கர ஒரு ஃபயர் அண்ட் எனர்ஜி இருந்தது. ஸோ எஸ்பெஷலி காதல் கொண்டேன் அந்த படத்தில் எங்கள் ஏரியா உள்ளே வராது படத்தில், oh sorry sorry Pudhupettai Pudhupettai sorry Pudhupettai படம் தான். ஸோ புதுப்பேட்டை மாதிரி ஒரு ரோல் எனக்கு ஒன்று அப்படியே கிடச்சுன்னா ஐல் பி லைக், அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் வேணான்ற மாதிரி. நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு எழுத்து பெருசாக தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த காலத்துலேருந்து என் அப்பா அம்மா கேட்ட பாடல்கள் எல்லாம் எம்எஸ்வி சார் நான் சொன்ன ஆடியோ கேசட்டில் போட்டு போட்டு கேட்கும்போது அந்த வார்த்தைகள் தான் அவங்கள பாட வச்சு பாட வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முதல்ல லிரிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் டியூனாக ஒரு சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ரொம்ப அழகாக இருந்தால் தான் அந்த லிரிக்ஸ் அதில் அழகாக உட்காரும். ஸோ சில பாடல்கள் வந்து நம்ம டியூனாக உட்காந்து ரொம்ப அழகாக கொடுத்தோம்னா அந்த லிரிக்ஸ் நம்ம எதுவுமே சொல்ல, இப்போ சுந்தரி கண்ணால் ஒரு செய்தியெல்லாம் வந்து அதுக்கு மேலே ஒரு டியூனோ ஒரு லிரிக்கும் கேட்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ரெண்டு பக்கமும் பண்ணலாம். <laughs>